எங்கள் வீட்டுக்காரர் கூட பெரிய முயற்சி எடுத்தாலும் அவருக்கு கூடி வரல, எந்த வேலையும் கிடைக்காம போயிடுச்சு. அவர் இறக்கப்பட்டாரோ என்னமோ தெரியல. சரி வெயிட் பண்ணு, என் தம்பி ஒரு படம் எடுக்கிறான் நாகிரெட்டி விஜயா ப்ரொடக்ஷன்ஸில், அவங்களுக்கு அது முத முதல்ல எடுக்கிற ஒரு பேனரில் எடுக்கிற படம் அது. அது எங்கேயோ போயிடுச்சு என்னுடைய தாட்ஸ் எல்லாம். இன்னும் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வருமா, முத முதல் படத்துலேயே எந்த ஒரு சின்ன ரோலும் பண்ணாமல் ஒரு சைடு ரோல் பண்ணாமல் முதல்ல கதாநாயகி வேஷத்துக்கு என்னை போட்டிருக்காங்கன்னா ரொம்ப பரவாயில்லை அப்படின்னு நினச்சிட்டேன் நான்.
அவங்களுக்கு இல்லாத டேஸ்ட் ஐயா, அவங்களே வச்சிருப்பாங்கய்யா, நல்ல புடவை வச்சிருப்பாங்க, நீங்க எடுத்துட்டு வாங்க ஒரு ட்ரெஸ்ஸு, உங்க இந்த கேரக்டருக்கு உங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸுன்னு தோணுதோ போட்டுக்கோங்கன்னு.
கரெக்ட். நான் என்டர் பண்ண உடனே எல்லாருமே கிளாப் பண்ணாங்க சார்.
அரே
இதெல்லாம் மறக்க முடியாத சில விஷயங்கள் பர்ஃபார்மன்ஸ் விஷயத்தில்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ.
பியூட்டிஃபுல், thank you.
ஆஹா, அந்த புடவை இன்னும் வச்சிருக்கீங்களா?
எல்லாம் ஒருத்தர் கொடுத்துட்டேன், கேட்டாங்க, ரொம்ப அன்பு இல்லை கொடுத்து கேட்டாங்க.
அப்படியா?
அது எங்கள் ஹாங்காங்கில் வாங்கின புடவை இது.
இல்லை, அதெல்லாம் ஆர்கே அது ஆர்கைவ்ஸ்ல இருக்கணும்.
ஹாங்காங்
அந்த புடவை வந்த கதையே ஒன்று இருக்கு. அது அம்மாட்ட எனக்கு ஒருத்தர் ப்ரை ப்ரைவேட்டாக சொன்னாங்க, இது வந்து கம்பெனி வாங்கின புடவை அல்ல.
இல்லை இல்லை என்னுடைய சொந்த புடவை அது.
சொந்த புடவை.
ஏ
அவங்க கொடுத்த ட்ரெஸ்ஸு சரியாக வரலையே அந்த கேரக்டருக்கு, அது நான் போய் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து அதை கட்டிக்கிட்டேன், அங்கங்கே வச்சு தச்சுட்டேன்.
இவங்க போட்ட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு சிவாஜி சார் சொன்னார், ஐயே.
ஜோசஃபின்னு ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் இருந்தாங்க.
Okay.
I'm sure you must have been a young baby at the time.
I've heard, I've heard.
அவங்க அப்புறம் லக்ஷ்மின்னு என்னுடைய அசிஸ்டண்ட்டு, ரெண்டு பேரையும் வச்சு அங்கே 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 டாக்கா போட்டு அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
Mm-hmm.
பட் பார்த்துட்டு ட்ரெஸ்ஸு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சிவாஜி சார் அவங்களுக்கு இல்லாத டேஸ்ட் ஐயா, அவங்களே
Oh, lovely. Mm.
கரெக்ட்.
வச்சிருப்பாங்கய்யா, நல்ல புடவை வச்சிருப்பாங்க, நீங்க எடுத்துட்டு வாங்க ஒரு ட்ரெஸ்ஸு, உங்க இந்த கேரக்டருக்கு உங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸுன்னு தோணுதோ போட்டுக்கோங்கன்னு சொன்னார்.
முதல்ல சந்தேகப்பட்டார், க்ரூனர் கேரக்டருக்கு இந்த மாதிரி சிங்கருக்கு ட்ரெஸ்ஸு சாரிங்கிறீங்கம்மா அப்படின்னாரு.
Mm.
நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க சார், சாரி கட்டி தான் வேறு மாதிரியா வருவேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சிங்கப்பூர் ட்ரெஸ் மாதிரி பண்ணிட்டு வந்தது.
Mm.
பட் அவரை பாராட்டணுங்க, அல்லாத நம்பிக்கை என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் மேலே.
Mm.
எல்லாருமே தாதா மிராசி எல்லாம் வேண்டான்ட்டாங்களே, என்ன வேண்டாம், ஐயோ அந்த அம்மா அழுது ஒழிஞ்சது ரோல்ஸ் தான் லாய்க்கு, இதுக்கெல்லாம் சரியில்லை,
Mm-hmm. <laughs>
ஸோ சேஞ்ச்.
வேணான்ட்டாரு, வேண்டான்னு சொன்னார்.
Mm.
அவர் சொன்னார், no no it's very sportive, நம்ம எடுப்போம், எடுத்து சரியில்லை ரஷஸ் பார்த்துட்டு சரியில்லைன்னு சொன்னால் ஜானகி சரியாக வரலையாமான்னாக்கா சாரி சொன்னால் she won't feel bad at all, போடுங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது, hundred percent she'll do it அப்படின்னாரு. ஃபர்ஸ்ட் ஷாட்டில் எல்லோரும் கிளாப் பண்ணியிருக்காங்க. அந்த நான் என்டர் பண்ண உடனே
அரே
Mm-hmm.
எல்லாருமே கிளாப் பண்ணாங்க சார். இதெல்லாம் மறக்க முடியாத சில விஷயங்கள் பர்ஃபார்மன்ஸ் விஷயத்தில்.
Thank you மோகன்ராம், இவ்வளோ நேரம் வந்து எங்களோட பேசிட்டு இருந்ததுக்கு.
என்ன
ஸோ எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் எல்லாமே சொன்னீங்க.
இல்லை,
இல்லை ரொம்ப அழகாகவும் சொல்லியிருக்கார்.
உங்களுக்கு எங்களுடைய நன்றி.
அம்மாவோட
நான் பெருமைப்படுற அளவுக்கு இப்போ உயர்த்திட்டார் என்னை.
சவுக்கார் அம்மாவை சந்திக்க எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் ஜெயாவுக்கும் இந்த அற்புதமான ஆட்டோகிராஃப் ப்ரோக்ராமுக்கும் நான் நன்றியை சொல்லணும்.
ரொம்ப நல்ல ப்ரோக்ராம், நல்ல நல்ல ப்ரோக்ராம் அது.
Thank you.
Thank you.
Thank you sir.
தன்னுடைய முதல் படத்தோட சம்பளத்துல குழந்தைக்கு பால் பவுடரும் அதுக்கான படுக்கையும் அதுக்கான உடையும் வாங்கின ஒரே ஒரு யுனிக் ஹீரோயின் அப்படின்னா அது வந்து மேடமா தான் இருக்கணும். ரொம்ப அழகான, ரொம்ப அனுபவமிக்க, அதே சமயத்துல ஒரு கல்ச்சர்டா சொபிஸ்டிகேட்டட் பாலிஷ்ட் ஆட்டோகிராஃப் நமக்கு போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க சௌகார் ஜானகிமா. முதல்ல பதினஞ்சு வயசுல உங்களுக்கு உங்க குரலை கேட்டே உங்களுக்கு சினிமா வாய்ப்பு வந்தது. அதுவும் நாகிரெட்டி அவர்கிட்ட இருந்து, நம்ம விஜயவாகினி ஸ்டுடியோஸோட அதிபர் அவர்கிட்ட இருந்து வந்தது. ஆனா அதை உங்க அண்ணா ஒத்துக்கல, பெல்ட்ல தான் அதுக்கு வந்து பரிசு கொடுத்தாரு. அப்படிப்பட்ட உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பதினேழு பதினெட்டு வயசுல மறுபடியும் ஹீரோயின் ஆற வாய்ப்பு எப்படி வந்தது? அதுவும் கையில குழந்தையோட எப்படி வந்தது?
அதுக்கு காரணம் பொருளாதார நிலைமைன்னு சொல்லலாம். சர்வைவல், வாழ்ந்தாகணுமே, பிழைக்கணுமே, குழந்தை வேற பிறந்தாச்சு,
நீங்க முன்னாடி சொன்னீங்க ஒரு ஜுரம்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனப்போ தான் கையில வந்து வயித்துல குழந்தை இருக்குன்னே தெரிஞ்சுது.
குழந்தை இருக்கிறது.
ஸோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் எப்படி இது நாங்க நிகழ்ந்தது?
ஆமாம்,
அது எப்படி நிகழ்ந்தது? நீங்க சொன்னீங்க பொருளாதாரம்னு.
வாழ்கிறதுக்கு வேண்டிய அளவுக்கு கூட பணம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் கூட பெரிய முயற்சி எடுத்தாலும் அவருக்கு கூடி வரலை, எந்த வேலையும் கிடைக்காம போயிடுச்சு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு ஒரு சின்ன எண்ணம் வந்தது. அப்போது கேட்டாங்களே நம்மளோட சினிமாவில் நான் சரியாக வர முடியுமோ என்னமோ தெரியல, போய் கேட்டால் என்ன, அவரையே போய் பிஎன் ரெட்டி அவரை கேட்கலாமே அப்படின்னு நினச்சேன்.
மூணு மாச குழந்தை இருக்கிறதுனா பச்சை உடம்புன்னு சொல்லுவாங்க. அது உடம்பே அது வந்து அம்மா அப்பா பராமரிச்சு அப்படி பார்த்துக்கிட்டு ஒரு பாலிஷ் எல்லாம் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு அப்படி பார்த்துக்க வேண்டிய ஒரு பருவத்துல அந்த வயசுலயே நீங்க அந்த ஸ்டேஜ்லயும் ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு
ஆமாங்க, அப்படியே அப்படித்தான். இந்த குழந்தைய விட்டுட்டு வெளியில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டேன்னா அதுக்கு காரணம் வந்து பணம் தான்.
தயாரா இருந்தீங்க. ஸோ இவர இவர மைனர் ஆல்சோ, அப்போ மைனர் தான் ஆல்மோஸ்ட் செவன்டீன்னா மைனர் தான், பதினேழு வயசு மைனர் தான் பண்ணல.
கஷ்டப்பட்டு தான். செவன்டீன் அப்படின்னு பதினேழு வயசு, இன்னும் பதினெட்டு கூட டச் பண்ணல. இப்போ நான் சினிமா வாய்ப்பு கேட்க வரும்போது பதினெட்டு வயசு வந்தாச்சு.
ம் ம்
அவரை கேட்டேன், நான் முதல்ல கேட்க வேண்டியது கல்யாணம் ஆச்சு, நல்லதோ கெட்டதோ அவரே கேட்கணும், நீங்களும் வேலைக்கு போக முடியல, நான் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்தது, நான் வந்து அதை ஏற்றுக்கலாமா, நான் போய் அவரை வந்து அணுகலாமான்னு கேட்டேன்.
ம் ம் ம்
அதுக்கு கொஞ்சம் யோசித்து தப்பு என்ன இருக்குது அப்படின்னாரு.
ம்
பெரிய ம பரந்த மனப்பான்மை இவருக்கு, பரவாயில்ல பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன்.
ம்
பட் அவருக்கு சுகமாக வாழ்ந்து பழக்கப்பட்டதுனால அவருக்கும் எந்த கைக்கூடி வராததுனால எனக்கு அந்த
ம் அப்போ ஒரு எஸ்கேபிஸ்ட் இது ஆட்டிடியூடா இருக்கலாம்.
இருக்கலாம், அப்படி இருக்கலாம்.
ம் ம்
அண்டு தப்பு இல்லைன்னு கூட நினச்சிருக்கலாம், மேபி, I don't know.
ம் ம்
அப்படி ஒரு வாய்ப்பு தப்பு இல்லை போகலாமே அப்படின்னாரு. இந்த குழந்தைய தூக்கிட்டு அந்த பிஎன் ரெட்டி சார் வீட்டுக்கு போனேன், தியாகராய நகரில் போய் பெண் யக்ஞா யக்ஞ பிரபாவை கூட்டிகிட்டு அப்படியே போனேன்.
யார் உங்களுடைய முதல் பெண்? பெண் யக்ஞபிரபா. ஆ
அது க கதவை தட்டின உடனே அது வந்து எங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக அவர்கிட்ட ஒரு முதல்லையே நாங்கள் இங்கே தான் டி நகரில் விஜயராகவாச்சாரி ரோட்டில்
சென்னையில். சென்னை சென்னை தான் சென்னை தான்.
கேட்டால் அவங்க வர சொன்னாங்களா, போ போனோம். பார்த்து என்ன கதவை தட்டினா கதவை திறந்தார், பார்த்தாரு. என்னம்மா, what what you here, why do you come here now அப்படின்னாரு அவர்.
ம். ம்.
ஞாபகம் இருக்கு, அவர் ரேடியோ ஸ்டேஷனில் பார்த்து கொஞ்ச நாள் தானே ஆச்சு, ஒரு வருஷம் ஆயிருக்கும் அவ்வளோதான்.
ம். ம்.
இந்த மாதிரி வாய்ப்பு கேட்க வந்திருக்கேன் நான். ஐயோ என்னது வாய்ப்பு?
ம்.
அது அப்போது ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன் நான், கொடுக்குறேன்னு சொன்னேன், நீ வேணான்னு போயிட்டேன்.
ம்.
அப்போ என் பெற்றவங்க ஒத்துக்கல சார். இப்போ வந்து இப்போ என்ன அது யார் கையில் அப்படின்னாரு.
ம்.
என் குழந்தை சார் அப்படின்னேன்.
ம்.
குழந்தையும் பிறந்தாச்சு, வீட்டுக்கார் பக்கத்தில் நிற்கிறார், என்னம்மா வேலையாக தேடி வர்ற நீ அப்படின்னாரு.
ம்.
இப்போ நான் ஒன்றும் படம் எடுக்கலை, பட் சாரி, ரெண்டும் பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டம், குழந்தைய வச்சுக்கிட்டு இப்போ என்னத்தை ஆக்ட் பண்ண வர நீ, அது மட்டும் இல்லை எனக்கு ஒன்றும் இப்போது சந்தர்ப்பமே இல்லையே அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி கொஞ்சம் என்ன சொன்னேன், it's do or die problem எனது, you have to help me out அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
அதுக்கு அவர் இறக்கப்பட்டாரோ என்னமோ தெரியல. சரி வெயிட் பண்ணு, என் தம்பி ஒரு படம் எடுக்கிறான் நாகிரெட்டி விஜயா ப்ரொடக்ஷன்ஸில், அவங்களுக்கு அது முத முதல்ல எடுக்கிற ஒரு பேனரில் எடுக்கிற படம் அது, நான் வேணா ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு கேட்டார்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு ரேடியோ ஆர்டிஸ்ட்டு, கல்யாணம் எல்லாம் ஆச்சு, பட்டு பார்த்தா கொஞ்சம் டேலண்ட் இருக்கிற மாதிரி தெரியுது, எதனா வேஷம் இருக்குமா, எதனா நீ டெஸ்ட் எடுத்து பார்த்து ஆடிஷன் கொடுத்து பா பார்க்குறியான்னு.
ம்.
அவர் ஃபிக்ஸ் பண்ணி உடனே சொன்னார், இந்த மாதிரி இந்த தேதியில் வந்து உங்கள் கார் அனுப்புவாங்க, பிக்கப் பண்ணுவாங்க, நீ வேணா போய் இது பண்ணு, கொஞ்சம் try to do something that you will get a chance, எதான வேஷம் கொடுக்கலாம் அப்படின்னாரு.
ம்.
ஸோ அப்படியே அந்த மாதிரி கொண்டு வாகினி ஸ்டுடியோ கூட்டிகிட்டு போனாங்க. மேக்கப் எல்லாம் போட்டார். மேக்கப் அந்த ஏஸ் மேக்கப் மேன் ஹரிபாபு அவர் மேக்கப் போட்டார்.
ம். குழந்தை அப்போ?
குழந்தை வீட்டில் விட்டுட்டு ஒரு பொண்ணு வேலை செய்கிற பொண்ணுக்கிட்ட அவகிட்ட விட்டுட்டு நான் போய் அந்த டெஸ்ட்டில் அவங்க பலவிதமான உணர்ச்சிகளோட பாவனைகளோட டைலாக்ஸ் கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிட்டேன்.
ம்.
என்ன பிழைக்கணுமே, எதனா ஒரு வாய்ப்பு கிடைக்கணுமே எனக்கு, இந்த அந்த பயத்தில் அந்த ரேடியோவில் இருக்கிற ஒரு அந்த அனுபவத்தில் நல்லபடியாக சொல் முடிச்சிட்டேன்.
ம்.
பட் ஒரு மாதம் ஆச்சு, அதை பற்றி மற்றபடி ஒன்றும் இல்லை, தகவல் இல்லை.
ம்.
கண்டம் ஆயிடுச்சு போல இருக்குது, சரி வரல போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாளைக்கு எல்வி பிரசாத் சார், நாகிரெட்டி சக்கரபாணி எல்லாருமே காரில் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
நான் இருக்கிற அந்த சின்ன வீட்டுக்கு வந்துட்டு, நீ ரொம்ப லக்கி பொண்ணு, நீ உனக்கு வேஷம் கொடுத்தாச்சுன்னா என்ன வேஷம்னு கூட நான் கேட்கல.
ம். ம். ம்.
அவங்களே சொன்னாங்க, என்டி ராமராவ்னு புதுசாக ஹீரோ வந்திருக்காரு, அவருக்கு ஜோடியாக உன்னை ஹீரோயினாக போட்டிருக்கோன்னு. That was one of my most marvellous moments in my லைஃப்னு சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
அது எங்கேயோ போயிடுச்சு என்னுடைய தாட்ஸ் எல்லாம்.
ம்.
இன்னும் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வருமா, முத முதல் படத்துலேயே எந்த ஒரு சின்ன ரோலும் பண்ணாமல், ஒரு சைடு ரோல் பண்ணாமல் முதல்ல கதாநாயகி வேஷத்துக்கு என்னை போட்டிருக்காங்கன்னா ரொம்ப பரவாயில்லை அப்படின்னு நினச்சிட்டேன் நான்.
ம். ம்.
சரி, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம் எனக்கு அந்த முதல் படத்துக்கு.
ம்.